இன்றைக்கி பசங்களுக்கு என்ன லஞ்ச் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஆக்டர் ரோபோ சங்கர் வந்து நேற்று நைட்டு காலமாயிட்டார். அவருக்கு நம்மளோட சேனல் சார்பாக நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒரு ஈவெண்ட்டில் வந்து திருச்சியில் அவரை டைரெக்டாக மீட் பண்ணியிருக்கேன். நல்ல மனுஷன். கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளை விட்டு போயிட்டார். நம்மளை சிரிக்க வைக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி விட்டு போயிட்டாங்கன்னா அது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த நாள் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து அவரைக்காய் சாம்பார் அது போட்டு சாதம் பனைஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், சிம்பிள் லஞ்ச் தான் இன்றைக்கி. அதுக்கப்புறம் நாளைக்கும் வேறு சாம்பார், நாளன்னைக்கும் சாம்பார், நாளைக்கு தளிகை போடணும். யார் யாரெல்லாம் முதல் சனியே தளிகை போட போகிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாளன்னைக்கு மாலி அமாவாசை, அதுக்குமே படைக்கணும். இந்த மாதிரி தான் போகும். இதுக்கப்புறம் ரெண்டு நாள் தொடர்ந்து சாம்பார் தான். அப்புறம் இன்னொரு குட் நியூஸும் இருக்குது. நான் உங்களுக்கு இன்றைக்கி லாங் வீடியோவில் அது என்னன்றதை ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ சாரி ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சதை மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து மாதுளப்பழம் உரிச்சு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.